அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் ஓமலூரிலிருந்து மேச்சேரி செல்லும் வழியில் காமனேரி பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாப்பிலிருந்து மூன்றாவது கிலோமீட்டர் அரங்கனூர், அரங்கனூரிலிருந்து மரக்கோட்டை செல்லும் வழியில் இந்த புதிய வீட்டுமனை பிரிவுகள் அமையப்பெற்றுள்ளது. இது அரசு அனுமதி பெற்றுள்ளது. வேலைப்பாடுகள் மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது D T C P approval, RERA approval, drainage, street light, தார் ரோடு, காம்பவுண்ட், எலிவேஷன் பில்லர். இது வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் இதில் என்ன சிறப்புனா, புக்கிங் செய்கிற நாளிலிருந்து முப்பது நாட்களுக்குள் பத்திரப்பதிவு செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு இலவசமாக நிர்வாகம் செய்து தருகின்றது. இந்த வீட்டுமனை முன்பதிவிற்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.